ஞாயிறு சொந்தங்களும் காரண காரியங்களும். சொந்தங்கள் காரண காரியங்களுக்கு மட்டும் நெருங்குவது. நவரச முகபாவங்களை காட்டுவது. எனக்கு தெரிந்த ஒன்று. ஒரு பெரியவர் 80 வயதில் மறைகிறார். அவரின் இறுதிச் சடங்கிற்கு நீர் மாலை சொக்காரர்கள் எடுக்க வேண்டும். ஆனால் யாரும் முன்வரவில்லை. 5 தலைமுறைக்கு முன் ஆங்கிலேயன் பட்டத்துடன் சில ஏக்கர் நிலங்களை பட்டா செய்து கொடுத்தான். யார் நிலத்தை யாருக்கு கொடுப்பது? 5 தலைமுறை, எத்தனை வாய்க்கால்கள் பின்னி பிணைந்து கிடந்த சொத்து. 5வது தலைமுறையில் அவர்கள் பங்கை தேவைக்கு விற்றிருக்கிறார்கள். எசகு பிசகாக சில சென்ட் மாறிவிட்டது. விலை ஒன்றும் அதிகமில்லை, 1 லட்சத்திற்கும் கீழ்தான். அதற்கு ஏமாற்றி விட்டார்கள் என்று சொல்லி இந்த பந்த். இதில் அந்த பெரியவரின் பங்கு ஒன்றும் இல்லை. அவர் மறைந்த வீட்டில் சாப்பிட வரவில்லை. எல்லாவற்றிற்கும் பந்த். உணர்வற்ற ஜடங்கள். இறந்த பின் யாரும் எதையும் இடுப்பு கயிறு உட்பட கொண்டு போக முடியாது. லட்சங்களுக்காக உடன் பிறந்தவர்களை ஒதுக்குவது, எதிரியை போல பாவிப்பது. அந்த காலத்தில் இருந்தே இது உண்டு. 5 ரூபாய்க்கெல்லாம் கொலை செய்த சொந்தங்கள் உண்டு. அதே பெரியவரின் பெண்கள் சொத்தில் பங்கு வேண்டாம் என்று உடன் பிறந்தவர்களுக்கு விடுதலை பத்திரம் எழுதி கொடுத்தார்கள். அதில் அவர்களின் ஆத்மா சாந்தி அடைந்திருக்கும். அதே போல ஒரு குடும்பத்தில் மிக பணம் படைத்தவர்க்கு மற்றவர்கள் சூழ்ந்து சாமரம் வீசுவார்கள். அவர்கள் வெறுப்பவர்களிடம் இவர்களும் பாராமுகமாய் இருப்பார்கள். எதையோ நினைத்து எதையோ செய்கிறார்கள். காரண காரியங்கள் முடிவில்தான் தெரியும்.